நல்லோரின் நட்பு மனம் வீசும். வணக்கம் மக்களே. ஒரு நாள் விவசாயி ஒருவர் வீட்டிற்கு செல்லும் வழியில் நல்ல நறுமணமான வாசனை அவரின் மூக்கை துளைத்தது. வாசனை வந்த திசையை நோக்கி நடந்தார். அங்குள்ள செடிகளில் இருந்த மலர்களில் அவர் நுகர்ந்த வாசனை வரவில்லை. மேலும் சிறிது தூரம் தொடர்ந்து நடந்தபோது அங்கு களிமண் குவியல் இருப்பதை கண்டார். அந்த களிமண் குவியலில் இருந்துதான் அத்தகைய நறுமண வாசனை வீசுவதை அறிந்த விவசாயி அதனிடம், உன்னிடம் எப்படி இந்த வாசனை உண்டானது என கேட்டார். அதற்கு, என்னிடம் அதிகமான ரோஜா செடிகளை பதியமிட்டு வளர்த்தனர். என் மேல் பூக்கள் உதிர்ந்தன. அதனால் இவ்விதமான நறுமணம் பெற்றேன் என்று பதிலளித்தது களிமண் குவியல். இந்த கதையில் நாம் அறிவது என்னவெனில், நாம் நல்லவர்களுடன் நட்புறவுடன் பழகிடின் அவர்களுடைய நட்பண்புகள் நமக்குள்ளும் உண்டாகி நாம் நலம் பெறுவோம் என்பதே இந்த கதை காட்டும் நீதியாகும். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.